மக்களே, HAQ Farms நண்பர்களே, சண்டைக்கோழி வெறியர்களே, இது உங்களுக்கான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். காலையில் ஒரு 4:45 அந்த மாதிரி டைமில் எந்திரிச்சு ரெடியாகி குளிச்சுட்டு குலசாமியை வேண்டிக்கிட்டு கிளம்புறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு டே எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி வந்து சேவல் வந்து விற்கிறக்காக சந்தைக்கு போகிறோம். ஸோ 5:35 அந்த மாதிரி டைமில் வீட்டிலேருந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கிளம்பிட்டேன். ஸோ கிளம்பி 5:50 51 அப்படிங்கிற மாதிரி டைமில் வந்து ஃபார்முக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். அங்கே நானும் தம்பியும் சேர்ந்து சேவல் எடுத்துக்கிட்டு போகிறது தான் பிளானு. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா 6லேருந்து 7 வந்து சக்க மழை, கிளம்பவே முடியல. சரி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு 7 மணிக்கு மேலே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்முக்கு போய் சேவல் பிடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஆக்சுவலாக இந்த ரெண்டு சேவலை வந்து நாங்கள் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி போஸ்ட் போட்டிருந்தோம். இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் அப்படி இப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தோம். என்னமோ தெரில, அந்த நேரத்தில் அது கூடி வரலை. அதுக்கப்புறம் அதை வந்து விற்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் சரியாக அமையலை, ரேட்டும் கட்டுப்படி ஆகலை. அதனால வந்து நாங்கள் வந்து கொடுக்கல. ஆனால் இந்த தடவை வந்து கொடுத்தே ஆயிடலாம், ஃபைனல் பண்ணிடலாம். இவன் தான், இவன் தான், இவனை தான், இவங்க ரெண்டு பேர்த்து தான் கொடுத்தே விட்டுடலாம், ஃபைனல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணிவிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. சரி சந்தைக்கு போய் வியாபாரம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சந்தைக்கு போனால் நல்ல ரேட்டு கிடைக்குமா, நல்ல ரேட்டு கிடைக்காதா, அந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் சுத்தமாகவே கிடையாது. ஜஸ்ட்டு சந்தைக்கு போகணுன்னு ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, அவ்வளோதான். இதுவும் நம்ம கோரியோட ரெண்டு பசங்க இருக்கானுங்க, ரெண்டு பேந்தரும் ஸ்னோபாயும். ஸோ 4 பேர் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ஐடியா. அதுவாக தான் இனிஷியலாக ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பிளானாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல. சரி கோழி மட்டும் சேவை மட்டும் கொடுத்துடலாம், 2 சேவலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி கயிறெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கட்டி பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ தெரியும், சரி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு சுதந்திர தினம், சாரி குடியரசு தினம், இல்லை சுதந்திர தினம் தான் கரெக்டு, சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இன்றைக்கி வந்து இவனுங்களுக்கும் 2 பேருக்கும் இண்டிபெண்டன்ஸு. இவனுங்களுக்கு எப்படிப்பா இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, சுதந்திரம் கிடைக்கும்னா, நம்ம செவனோட இவனுக்கு ரொம்ப போராடுறானுங்க பாவம். செவன் தெரியும்ல, அந்த பெரியவன் இருப்பான்ல வெள்ளை, அவன் இவனில் ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட டாமினேஷன் இவனுங்களை பண்ணுறான், விடவே மாட்டேங்கிறான். ப்ரீடிங்கும் பண்ண விட மாட்டேங்கிறான், சாப்பிடவும் பண்ண விட மாட்டேங்கிறான். இவனுக்கு 2 பேர் மட்டும் டிசோசியேட் ஆகி ஒரு மாதிரி அவனுக்கு பாட்டுக்கு ஒரு மாதிரி பாருங்க, ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. ஸோ அதுக்கு நடுவில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் HAQ Farms நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், எவனோ ஒருத்தன் பிடிச்சி இவனை கொத்தி விட்டான். எவன் கொத்தனானே தெரியல, யார் கொத்தனான்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது இவனோட அண்ணன், அதாவது இதுக்கு முன்னாடி ப்ரீடாச்சில் அவன் தான் என்ன பண்ணிட்டான்னா இவனை பிடிச்சி போட்டுட்டான், கொத்தி விட்டான். நிறைய கோழி முட்டை குஞ்சுகள்லாம் நிறைய இறந்து இறந்து போகுது. ஏகப்பட்ட பெருவிடை இழப்புகள் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி யோசிக்கும் போது, இந்த மாதிரி தான் நாங்கள் கோழியை வளர்க்குறோம். ஸோ கோழிக்குன்னு ஒரு ஷெட்டு கிட்டு கிடையாது. ஸோ இது விற்று இது காசு வந்துச்சுன்னா அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து ஒரு 3,300 இருக்கான். இவன் வந்து கரெக்டாக வந்து 3 கிலோ க்ளோஸ் டு 3, 2.95 இருக்கான். ஸோ க்ளோஸ் டு 3 அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஸோ மொத்தம் வந்து ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6.5 கிலோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ கறி விலை நமக்கு தெரியும், 450, 500, 550 இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே 2 தடவை நாங்கள் என்ன பண்ணோன்னா, 2 தடவை இல்லை, ஒரு தடவை 2 கோழி. இது இவனோட பேட்சில் ஒருத்தன் இருந்தான், அவன் சிறுவடை கோழி. அவனெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா கறிக்கு தான் கொடுத்தோம். பட் நல்ல விலை தான், 1950 என்னமோ நல்ல விலைக்கு தான் கொடுத்தோம். பட் அது கொடுத்து ஒரு 7-8 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் இவனெல்லாம் சேர்த்து கொடுக்கலான்னு நினச்சோம். பட் வந்து கொடுக்காம விட்டுட்டோம். சரி வீட்டில் சொன்னாங்க, சரி கூட்டிகிட்டு போகிறீங்க கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு கூட்டிகிட்டு போங்கடான்னு. என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க, அவனுங்களுக்கு ஏதோ பேடாக ஃபீல் ஆகிடுச்சு. நான் ஒரு பறக்கையும் சாப்பிட மாட்டேன்டா, நீ என்னை கொடுக்குறீலடா அப்படிங்கிற மாதிரி நினச்சானுங்களா என்னன்னு தெரியல. சுத்தமாகவே என்ன பண்ண மாட்டேங்கிறானுங்கன்னா, கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறான். எனக்கும் இதில் பர்ஸ்னலாக பார்த்தோன்னா இது கொடுக்கலாமான்னு கேட்டால் எனக்கு பர்ஸ்னலாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. தம்பிக்கு இன்ட்ரெஸ்ட்டானு கேட்டால் ஆமாடா வியாபாரம் பண்ணி தாண்டா ஆகணும், அதுக்கு தாண்டா எல்லா வேலையும் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சரி அவன் சொல்கிறதுலேயே ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஷார்ப் 7 o'clock என்ன பண்ணிட்டோன்னா கிளம்பிட்டோம். ஒரு 20 நிமிஷம் ஒரு டிரைவுங்க, சக்க லொக்கேஷனுங்க. அதாவது ஃபார்மில் இருந்து பூலுவம்பட்டி சந்தைக்கு போகிற லொக்கேஷன் பார்த்தோன்னா, இந்த லொக்கேஷனுக்காகவே நீங்கள் ஒரு வாட்டி வரணுங்க. யாராவது ட்ராவல் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா சும்மா ஒரு 100-200 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், காலையில் அந்த மிஸ்ட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ சந்தைக்கு போய் ரீச் ஆயாச்சு. ரீச் ஆன உடனே என்னப்பா கொண்டு வரேன்னு அந்த சந்தையில் இருப்பாங்களே அந்த மார்க்கெட்டுக்காரங்க, அந்த சங்கத்துக்காரங்க, அவங்க நிப்பாட்டி 40 ரூபா ஜிபே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணோம். ஜிபே பண்ண உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது எல்லாமே வியாபார நுணுக்கங்கள் எங்களுக்கு இப்போ தான் புதுசாக தெரியுது. இவரே என்ன பண்ணிட்டாருன்னா, சேவை எனக்கு ஒன்றும் புரியல. இவர் ஏன்டா, நான் என்ன யோசிச்சேன்னா ஃபஸ்ட் டைம் போகிறனால ஒருவேளை சேவல் எப்படி இருக்குது, தரமாக இருக்கா தரமாக இல்லையா அதெல்லாம் நாங்கள் பார்ப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு அவரே வந்து எங்ககிட்ட வியாபாரத்துக்காக வராரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அதாவது வண்டி விட்டு இறங்கவே இல்லை, அதுக்குள்ளே வியாபாரமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, ரைட் பரவாயில்ல, நம்ம பொருள் என்னவாக இருக்குது, தரமாக இருக்குது, நம்ம பொருளை 2 பேர் கேட்குறாங்க, 4 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி அந்த கான்ஃபிடென்ட் தகுந்த மாதிரி நம்மளும் வந்து மனசுக்குள்ளே நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போதே ரேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் கொண்டு போனோம். ஆக்சுவலாக ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரேட் வச்சுருந்தோம். அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் ரேட் என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ரொவிஷன் பண்ணிவிட்டு ஏற்றி எடுத்துகிட்டு போனோம், விலை ஏற்றி எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா ஒரு 6-7 மாதமும் ஆயிடுச்சுல்ல. அதனால அண்ணன் என்ன பண்ணான்னு தெரியல, டக்குன்னு பார்த்தாரு, பிடிச்சாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என் தம்பிக்கு அவனுக்கு புரிஞ்சதா இல்லையான்னு எனக்கும் தெரியல. ஏன்னா அவங்க முன்னாடி பேசவும் முடியாது. பேசிகிட்டே இருக்காங்க, சேவல் பாட்டுக்கு தொங்க விட்றாங்க. இது என்னடா இது இவ்வளோ வேகமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. டக்குன்னு பார்த்தோன்னா அவர் வந்து இவர் ஒரு ரேட்டு கேட்குறாரு, அவர் ஒரு ரேட்டு கேட்குறாரு.
பணத்தை நீட்டுறாரு. எனக்கு என்னடா அவ்வளோதான் நான் வியாபாரம் முடிஞ்சிருச்சாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எனக்கு ரொம்ப கம்மி விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய நிறைய பேசும்போது தான் தெரிஞ்சிச்சு, இதில் பல பேர் வந்து மார்க்கெட்டில் இருக்கிறவங்க வந்து பல பேர் வந்து வியாபாரிகளாக இருப்பாங்க, பல பேர் இன்டர்மீடியேட்டடாக இருப்பாங்க. அதாவது வாங்கி விற்றுட்டு போயிடுவாங்க. அதாவது வந்து அவங்க வியாபாரிகளாக இருப்பாங்க. They are not, அவங்க ஃபார்ம்காரங்களாக இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம். தலைவர் வேறு லெவலுங்க, வயசான ஆள், செம்மையாக என்ன பண்ணாருன்னா பார்த்தாரு. நான் நிறைய கற்றுக்கிட்டேன். மேபி ஒரு சேவை எப்படி பார்க்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி அணுகணும், அது எப்படி வேறு லெவலில் பார்த்தாருங்க. மேபி சரியாக சொல்ல தெரியுமான்னு தெரியல, ஆனால் வந்து ஒரு சேவலை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது பண்ணார். அந்த மாதிரி காமிச்சு கொடுத்தாரு. உடனே இவரும் என்ன பண்ணிட்டாருன்னா காசு எடுக்கிறாரு. என்னடா யார் பார்த்தாலும் சர்ரு சருன்னு ஜோப்லேருந்து காசு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இவர்கிட்ட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர்கிட்டயும் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் என்ன ஆகலை அப்படின்னா கட்டலை. அதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்தார், அவர் பார்க்குறாரு. மேபி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, என்னடா கொடுத்துடலாமா வேண்டாமா, ஏன்னா நம்ம ஒரு மனசில் ஒரு ரேட் வச்சுருக்கோம், இவங்க ஒரு ரேட்டு கேட்குறாங்க, அந்த ரேட்டு இந்த ரேட்டு கம்மியாக இருக்குது, கூட வேணால் சேர்த்து தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சேர்த்து தரேன்னு சொல்கிற நம்பர் வந்து நம்ம நம்பருக்கு என்ன ஆக மாட்டேங்குது, வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. 2 பேர் வந்தாங்க, 4 பேர் வந்தாங்க, பார்த்தோம். அதுக்கப்புறம் இல்லைங்க தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டோன்னா அந்த டீலையும் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தம்பி சொல்லிட்டான் பாருங்கள். ஸோ நமக்கு நம்ம க்ளோஸ் டு the figure வேணுமில்ல, ஒரு 500 600னா எச்சு கம்மி பண்ணிக்கலாம், பட் ரொம்ப பண்ணக்கூடிய முடியாது அப்படிங்கிறனால மூவ் ஆன் ஆகி வந்துட்டோம். மூவ் ஆன் ஆகி வந்தோடனே இவர் வந்தார், இந்த தம்பி வந்தார், பார்த்தாரு. எல்லோரும் மார்க்கெட்டில் விற்ற தெரிஞ்சவங்களாக இருக்காங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ஊறி இருப்பாங்களாட்டிருக்கு. இதுலேயே வந்து நல்லா ஊறி இருந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வெரி ஹார்டாக இருப்பாங்களாட்டிருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போவே பார்த்தோன்னா மணி ஒரு 8, 8:15 தான், 8, 8க்குள்ளே தான் இருக்கும். ஒரு மணி நேரம் கூட ஆயிருக்காது, 8க்குள்ளே தான் இருக்கும். அது உடனே பார்த்தோன்னா அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஓகே ஃபைன் அப்படிங்கிற மாதிரி வேலை பேசிட்டார். இதுக்கு நடுவில் நிறைய பேரை மீட் பண்ணோம். இவருக்கு நாங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோம், வேண்டாம் ரேட் கட்டு அப்படின்னு சொன்னோம். அவர் வந்து இல்லைப்பா நீ ரேட் ஜாஸ்தியாக இருக்குப்பான்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடந்துச்சு. சண்டை நிறைய பேர் சண்டை விட்டு பார்த்தாங்க. அதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போகிறோம், ஏன்னா யூடியூப்பில் இந்த சண்டையெல்லாம் போட்டோன்னா இவன் வீடியோவை தூக்கி விட சொல்லிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சூப்பர் ரேட்டில் ஃபைனல் பண்ணி 2 பேரையுமே கொடுத்துட்டோம். ஒரு அமௌண்ட்டு ஜிபே பண்ணிட்டாங்க, சில்லற அமௌண்ட்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ வியாபாரம் வெற்றிகரமாக முடிந்து விட்டது. ஒரு 8:45 அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருச்சு. ஒரு அந்த 2 மணி நேரம் 7 to 9ன்னு வச்சுக்கோங்களேன். செம நாலேஜுங்க, செம லெசன்ஸுங்க. எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி வியாபாரம் பார்க்கணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ண முடிஞ்சிருச்சுன்னா கற்றுக்க முடிஞ்சிருச்சு. சரி, அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி போய் ஆட்டுக்குட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி பார்த்தோம். இது நம்ம கோரியோட குட்டி மாதிரியே இருக்குது பாருங்கள். இறந்து போன குட்டி தலையிலையும் அதே மாதிரி இருக்குது. என்னடா அது இறந்து போன குட்டி இங்கே எப்படா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு சரி பணம் வேறு ஜிபே பண்ணியாச்சு, பணம் வேறு வந்துருச்சு, அப்படியே லைட்டாக ஆசை வருது இன்னொரு குட்டி வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி இது செம்பரி குட்டி சூப்பராக இருக்குது, பொட்டை குட்டி வேறு ஜம்முன்னு இருக்கும். நம்ம சோட்டா வேறு இருக்கானா, அந்த சோட்டாக்கு பேரை ஒன்று வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பி சொன்ன சோற்றுல விஷத்தை வச்சுருவாங்கடா நமக்கு, இதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனோன்னா இங்கேயே வந்து பார்த்து விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னான். கரெக்டாக நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் மன்னிச்சிருங்க, நாங்கள் இன்னொரு நாள் வரோம், வேடிக்கை பார்க்க தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோன்னா கிளம்பிட்டோம். ஆடு நிறையா இருக்குது, கோழி நிறையா இருக்குது. என்னமோ தெரியலங்க, கோழி இருக்கிற இடம் ஒரு மாதிரி பரபரப்பாகவே இருக்குது, பதட்டமாகவே இருக்குது. சண்டை விட்டு பார்க்குறாங்க. சண்டை தாங்க மெயின். ஒரு தரமான கோழியை டிசைட் பண்ணுறது சண்டை தான். ஆடுவோட வியாபாரம் எப்படின்னு தெரியல. மேபி நம்ம அந்த ஸ்னோபாயும் பேந்தரையும் எடுத்துகிட்டு போய் நின்னா தான் ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து தலைசேரி எல்லா ரகம், எல்லா வகை, எல்லா கலர், எல்லா நிறம், எல்லா எடை எல்லாமே இருக்குது. ஒருத்தர் பால் கறந்துட்டு இருந்தார். யார் அவர் நம்ம வேலையை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்துட்டு சர்ருன்னு அவர்கிட்ட போய் பார்த்தோம். அவர் சொன்னார், அவர் ஒரு ஐடியா சொன்னார். இல்லைப்பா இந்த ஆடெல்லாம் வந்து ஜமுனாபாரியான்னு கேட்டோம். ஜமுனாபாரி இல்லைப்பா, இது ஆந்திரா ப்ரீடு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நல்ல பேர் சொன்னார். எஸ்ல தான் ஆரம்பிச்சது, இது நம்ம ஊர் மண்ணுக்கெல்லாம் வளராதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, நமக்கு கேட்டோன்னு சொல்லித்தராங்க, ரெடியாக இருக்காங்க. ஒருத்தர் கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் நிறைய கோழி பற்றி சொன்னார். ஸோ சந்தோஷம், மிக்க சந்தோஷம். என்ன ஒரு நல்ல நல்ல பசங்களுக்கு கொடுத்தோம், நல்ல திருப்தி. ஸோ ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்காக கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கம்மி பண்ணிவிட்டு கம்மி பண்ணிவிட்டு ரேட்டு வெயிட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டிலே பண்ணோம். இல்லைனா இன்னொரு 200 300 ரூபா சேர்த்தியே பார்த்துருக்கலாம். இன்னொரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வியாபாரத்தை என்ன பண்ணியிருக்கலாம்னா முடிச்சிருக்கலாம். பட் ஸ்டில் அந்த ஒரு மணி நேரம் நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நான் ரொம்ப கற்றுக்கிட்டேன், அவனும் ரொம்ப கற்றுக்கிட்டான். ஸோ என்னோடய பார்வையில் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம், அவங்களோட பார்வையில் அவனும் நிறைய கற்றுக்கிட்டான். ஸோ உங்கள்கிட்டையும் கோழி இருந்துச்சு அப்படின்னா, ஆடு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பூலுவம்பட்டி சந்தைக்கு வந்து வரலாம். வந்தீங்க அப்படின்னா வியாபாரமும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். ஆனால் என்ன சின்ன ஒரு ஃபீ, ஒரு 20 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி ஃபீ இருக்குது உள்ளே போயிட்டு வெளியே வரக்கு. அந்த ஃபீ பே பண்ணிட்டோம்னா நம்ம வாங்கவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு சேவை நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு கிலோ ரேட்டு வேறு தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன விலைக்குப்பா நீ கொடுத்த, கெஸ் பண்ணி சொல்லுங்கள், பார்க்கலாம். யார் க்ளோஸாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு லைக் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். 8:45 ஆயிடுச்சு, 8:45 8:50 ஆயிடுச்சு. அப்படியே மெல்லமாக என்ன பண்ணிட்டோம்னா கிளம்பிட்டோம். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் சந்தையில் போய் பண்ணோம், நல்லபடியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், 8:45 9 மணிக்கே அந்த கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்குது. ஸோ வந்த வழியாகவே என்ன பண்ணிட்டோம்னா திரும்பி சந்தோஷத்துடன் கிளம்பிட்டோம். ஸோ நன்றி மக்களே, love you all, thank you so much. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப பெரிய சந்தோஷம். இங்கே இப்போ அந்த இடத்துல தான் HAQ Farms இருக்குது. Love you all.